Second innings start ஆயிடுச்சு. முதல் ஓவரை போட லோகேஷ். First ball
முதல் பந்து நேர்த்தியாக வீசப்பட்ட பந்து.
edge. ஸோ இங்கே ஃபீல்டர் விரட்டிட்டு இருக்காரு, ஒன்றுமே ஸ்டாப் ஆகல. ஸோ தடுத்து போட்டுருக்காங்க. Two run.
மொத்தம் இரண்டு.
ஸ்லோயர் ஒன், கரெக்டான இடம், dot ball.
மிகவும் நேர்த்தியாக வீசப்பட்ட பந்து ரன்.
So again slower. இந்த பால் நல்லா பிக் பண்ணி அடிச்சாருங்க.
சிறப்பாக தூக்கி அடித்தார். எத்தனை? நான்கு ரன்கள்.
ஸோ ஒன் பவுன்ஸ் பவுண்ட்ரி.
தனது அணிக்காக
இந்த பால் பெரிய சுத்து, leg bye,
மிகவும் நேர்த்தியாக வீசப்பட்ட பந்து.
single. Toss ball கரெக்டாக பிக் பண்ணார்.
சிறப்பாக தூக்கி அடித்தார். ஆறு ரன்கள்.
அம்பேர் சிக்னல் சிக்ஸுங்க. Good shot. Again good ஷாட்டுங்க.
ஸ்லோவாக வீசப்பட்ட பந்து
ஸ்லோயர் ஒன்று ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் மட்டார் முட்டு, பேக் டு பேக் ரெண்டு சிக்ஸை பதிவு பண்ணுறாரு.
என்னவாக இருக்கும்?
Good shot, over.
இது என்ன முடிவில் பத்தொன்பது ரன்கள்.
ஸோ ஒரு ஓவருக்கு பத்தொம்பது ரன் அடிச்சிருக்காங்க ஜிஎஸ்சிசி.
ட்ரிபிள் செவன் அணியினர்
ரெண்டாவது ஓவரை போட சஞ்சய். ஃபர்ஸ்ட் பால் சரியான அடிங்க, ஹைட் போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போயிருக்கா?
சிறப்பாக தூக்கி அடித்தார். கேட்சா?
ஸோ நல்லாவே போயிட்டு இருக்கு.
ஆறு.
ஃபீல்டர் அண்ணாந்து பார்க்க ஒரு ஆறு.
தனது அணிக்காக ஜிஎஸ் அணியினர் ஆறு.
ஓ, இந்த பால் ஒயிட். ஸோ ஏக்கர் முறை டாட் பால்.
மிகவும் நேர்த்தியாக வீசினார். ரன் எடுக்க
பெரிய சுத்து, தரையோட தரையா லெக் திசையில்
சிறப்பாக மடக்கி அடித்தார். அங்கிருக்கும் ஃபீல்டர் பில் செய்யப்பட்டு
நல்ல ஒரு தடுப்பு, சிங்கிள்.
ஒரே
ஓ, டாட் பால்.
மிக நேர்த்தியாக வீசினார்.
நல்ல அம்பையர் சிக்னல் ஒயிட்.
மிக நேர்த்தியாக வீசப்பட்ட பந்து சிறப்பாக அடித்தார்.
இந்த பால் தரையோட தரையா.
ரன் அவுட்டாக மாறுமா? சிறந்ததொரு ஃபீல்டிங்.
ஸோ ஸ்டிக்கில் பட்டிருந்தா விக்கெட்டாக மாறி இருக்கும்.
இந்த விளையாட்டு போட்டிக்கு நன்கொடை வழங்கி வருக வருக வரவேற்கிறோம்.
இந்த பால் அடிச்சிருக்காரு, கேட்சுக்கான வாய்ப்பா?
சிறப்பாக தூக்கி அடித்தார்.
ஐயோ, நல்ல ஒரு ட்ரை.
அங்கிருக்கும் சுரேஷ் அவர்களால் கேட்ச் நழுவப்பட்டு
ரெண்டு ரன், சாரி சிங்கிள். ஸோ ரெண்டு ஓவருக்கு முப்பத்தி ஒரு ரன் அடிச்சிருக்காங்க ஜிஎஸ்சிசி. ஸோ இருபத்தி நாலுக்கு முப்பத்தி நாலு ரன் அடிக்கணும். ஸோ மூணாவது ஓவர் முதல் பந்து பெரிய ஷாட்.
சிறப்பாக தூக்கி அடித்தார்.
ஓபி பால
என்னவாக மாறும்? கேட்சா? ஆறா நான்கா?
இப்போ தான் லேண்டே ஆகுது. மிகப்பெரிய ஆறு. இவர் அடிக்கிறது எல்லாமே பெரிய ஷாட்டாகவே இருக்குது.
ஆறா.
இந்த பால் காலையில் திசையில் லெக் திசையில்
சிறப்பாக லெக் சைடு திசையில் மடக்கி அடித்தார். என்னவாக மாறும்?
போல சிங்கிள்.
ஒரு ஓட்டம்.
நேர்த்தியாக வீசப்பட்ட பந்து
Dot ball. Full toss height போயிருக்கு, டிஸ்டன்ஸ்.
சிறப்பாக தூக்கி அடித்தார். கேட்சாக மாறுமா?
ஸோ ஆறுங்க கையில் பட்டு கோர்ட்டுக்கு வெளியே ஒரு ஆறு.
கேட்ச் வழங்கப்பட்டு ஆறு ரன்கள். ஜிஎஸ்சிசி அணியினர் தனது அணிக்காக மிக சிறப்பாக
லக்கிலி ஒரு சிக்ஸ்ன்னு சொல்லலாம். லெஃப்ட் சைடு வந்த பந்து டாட் பால்.
மிகவும் நேர்த்தியாக வீசினார்.
பெரிய சுத்து டாட் ஓவர்.
மிகவும் நேர்த்தியாக வீசினார். ரன் எடுக்க வாய்ப்பு இல்லை.
ஸோ மூணு ஓவருக்கு நாற்பத்தி நாலு ரன் அடிச்சிருக்காங்க ஜிஎஸ்சிசி.
பதினெட்டு பந்துகளுக்கு இருபத்தி ஓரு ரன்களை.
ஸோ நாலாவது ஓவர் முதல் பந்து சஞ்சய் வீச ஃபர்ஸ்ட் பால் நல்ல லைன் டாட் பால்
அருமையான முறையில் வீசப்பட்ட பந்து
அக்ராஸ் ஃப்ளாட்டாக.
அருமையான முறையில் மடக்கடித்தார். கேட்சாக மாறுமா? கேட்ச்.
ஸோ நல்லா டேக்கனுங்க அங்கே லோகேஷ் கையில் போய் சிக்கிருக்கு.
சிறப்பான ஒரு கேட்ச் பிடித்த நண்பர்.
So new batsman Thambu short point திசையில் ஸோ தடுத்து போட்டு இருக்காரு.
அருமையான முறையில் வீசப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்களை பெறும்? அங்கே ஒரு சிறந்த தடுப்பு. மூவர்கள் ஒரு ஓட்டங்களை மட்டும்.
சிங்கிள்
அகல பந்து
ஒயிட் ரீபால்
ஃபுல் டாஸாக வீசப்பட்ட பந்து
டாஸ் பால் அங்கே கேப்பில் ஃபீல்டர் விரட்ட.
நான்கு ரன்களை பெறுமா? இல்லை, அங்கே ஒரு தடுமாற்றம்.
ஸோ இன்னுமே பால் எடுக்கலைங்க. ஸோ மூணு ரன் ஓடி எடுத்திருக்காங்க. பெரிய சுத்து டாட்.
அருமையான முறையில் வீசப்பட்ட பந்து ஃபுல் டாஸாக வீசப்பட்ட பந்து லாங் அண்ட் ஃபீல்ட்.
டாஸ் பால் கேட்சுக்கான வாய்ப்பா.
அங்கே ஒரு மறுபடியும் ஒரு கேட்ச் மிஸ் பா.
ஸோ அகைன் ஒரு கேட்சை விட்டு இருக்காரு.
வசந்த் ஏனோ தெரியவில்லை, இந்த போட்டியில் தடுமாற்றத்துடைய ஃபீல்டிங் செய்து இன்னும் பன்னிரண்டு மூன்று ஓட்டங்கள் கொண்டிருக்கிறது.
அவர் விடுற ரெண்டாவது கேட்ச் சிங்கிள் ஓவர். ஸோ நாலு ஓவருக்கு ஐம்பது ரன் அடிச்சிருக்காங்க சொலையா. ஸோ பன்னெண்டுக்கு பதினஞ்சு. ஸோ இந்த ஓவர் மேட்ச் ஓவர். அந்த ஓவரை போட வசந்த், ஸ்ட்ரைக்கில் தம்பு. ஃபர்ஸ்ட் பால்
அருமையான முறையில் வீசப்பட்ட பந்து கல்லி திசையில் ஒரு ஓட்டங்கள்.
சின்ன ஒரு கிளிக் சிங்கிள். இந்த பால் ஏதோ ஒரு ட்ரை பண்ணார்.
ஸ்கூப் ட்ரை செய்தார், ஆனால் பந்து மட்டையில் படாமல் மட்டை வீச்சவன் கால் கப்பில் பட்டு
இங்கே ரன் அவுட் சான்ஸ். அங்கே சிங்கிள். அதுக்குள்ளே ஒரு ரெண்டு ரன்.
இரண்டு. அடுத்த பந்து
ஒரு சிங்கிள்.
மிக சிறப்பாக ஒரு ஓட்டங்கள்.
ஓ,
மீண்டும் ஒரு கேட்ச் டிராப். இது இந்த போட்டியில் மூணாவது கேட்ச் டிராப்பா.
அகெயின் அகெயின் மூணு கேட்ச் மிஸ் ஆகிருக்கு.
ஒவ்வொரு கேட்சும் முக்கியம் என்பது
ரொம்ப ரொம்ப டஃப்பான டைமில் இவங்க கேட்ச் மிஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
கிரிக்கெட்ல வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். இன்னைக்கு மட்டுமே பல விதமான கேட்ச் மிஸ் நாங்க பார்த்துருக்கோம் காலில இருந்து, அதுல என்னை உட்பட.
இது எந்த அளவுக்கு எத்தனை மாதிரி எங்கே எடுத்துன்னு போய் விடுன்னு தெரியல.
கேட்சாக மாறுமா?
மீண்டும் மீண்டும்
இந்த போட்டியில் இது ஐந்தாவது கேட்ச் நினைக்கிறேன். இது மூணு நாலு ஐந்தாவது கேட்ச் இந்த போட்டியில் இது ஐந்து கேட்சுக்கு டிராப்.
மீண்டும் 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 திரும்பவும் கேட்ச் மிஸ். அதுவும் ஒரே ஒருத்தருடையது கேட்ச் அகெயின் அகெயின் மிஸ் பண்ணுறது
இரண்டு இரண்டு ஓட்டங்கள் இரண்டு ஓட்டங்கள்
ரொம்ப டஃப். அவங்களே உங்களுக்கு வாய்ப்பு தர மாதிரி இருக்குது. ஸோ செகண்ட் சான்ஸ் அகெயின் ரெண்டு ஓட்டம்.
ஆறாக மாறுமா? கேட்சாக மாறுமா? கேட்சா கேட்சா சிக்ஸா? அப்பா நீங்க அங்க யாரு சொல்ல போது நடுவர்கள் சொல்லட்டும். Out out அந்த அணி வீரர்களே அவுட் என்று சொல்கிறார்கள்.
Out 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 அவுட்.
சிறப்பான ஒரு கேட்ச்.
அருமையாக ஒரு கேட்ச்.
இது ஒரு திருப்பு முனை என்று நினைக்கிறேன்.
ஸோ இந்த கேட்ச் ரொம்ப முக்கியமான கேட்ச் இல்லையா?
பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஸோ ஆறு பாலுக்கு வந்து பத்து ரன் அடித்தா இவங்க வின் பண்ணலாம். So eleven star Pandarapalli.
Heatest moment of
கடைசி over six ball, ten runs for six ball. So ரொம்ப டஃப்பான டைம், ஹாட்டான மூமெண்ட்.
மூவி.
இந்த இலக்கு யாருக்கு?
இறுதி ஓவர் வீச.
இந்த வெற்றி இலக்கு யாருக்கு? இந்த ஆறு பந்து தான் நிர்ணயிக்கும்.
அருமையான பந்து மூவி ரன் அவுட்டாக மாறுமா? இது தேவையில்லாத த்ரோ.
Oh my God,
இந்த போட்டிக்கு இந்த மேட்சுக்கு தேவையில்லாத த்ரோ.
oh my God. ஒரு ரன்னில் போயிருக்கலாம். ஒரு
அஞ்சுக்கு எட்டு. ஒவ்வொரு ஓட்டமும் முக்கியம் இந்த போட்டிக்கு.
அஞ்சுக்கு எட்டு. அவர் கையில் வச்சுருந்தாருன்னா ஒரு ரன்லோடு நின்று இருக்கணும். ஹாட் மூமெண்ட்டில் ஓவர் த்ரோ இருக்கக்கூடாது இல்லையா?
அருமையான முறையில் வீசினாரப்பா.
வா வா வா, dot ball dot ball
Very good bowling movie.
dot ball.
நாலுக்கு எட்டு.
நாலு பாலுக்கு எட்டு. ஸோ ரெண்டு பால் இவங்க வந்து கையில் வைக்க வேண்டிய நேரம். இன்னும் ரெண்டு பால் டாட்டில் போட்டால் முடிஞ்சது. ஸோ ரெண்டு பேருக்குமே ஒரு ஹாட்டான மூமெண்ட். வா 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 வா, dot ball dot ball dot ball.
இல்லை இல்லை இல்லை, dot dot ball. மூணுக்கு எட்டு.
மூணு பாலுக்கு எட்டு அடிக்கணும். ஹாட் மூமெண்ட். எல்லாம் நெருப்பு மேலே நிற்கிற மாதிரி இருப்பாங்க ஒரு ஒருத்தரும். இப்போது
பாயிண்ட் அடிக்கப்பட்ட பந்து ஒரு ஓட்டமா? பந்து இல்ல இல்ல, இப்பதான் அவுட்டு. ஒரு ஓட்டம் மட்டுமே.
ஸோ ரெண்டு பாலுக்கு ஏழு ரன் அடிக்கணும். சப்போஸ் இன்கேஸ் இந்த போட்டி வந்து ட்ரா ஆச்சு அப்படின்னா சூப்பர் ஓவர் வைப்பாங்க.
இரு அணிகளுக்கும் அறிவிப்பு, போட்டி சமநிலை அடைந்தால் சூப்பர் ஓவர்.
அது இன்னும் பயங்கர க்யூரியஸாக இருக்கும். Last two ball, fifth ball, ஒரு டாட் பால்.
அருமையான முறையில் வீசினார்ப்பா. அருமையான முறையில் வீசப்பட்ட பந்து. ஒரு ஓட்டமா இரண்டு ஓட்டமா?
கையில் வச்சா ஓகே, கையில் வைக்கணும் பால். என்ன ஒரு கவர்,
ஆ. ஒரு பந்துக்கு ஆறு.
என்ன ஒரு கவர்.
ஒரு பந்துக்கு ஆறு.
பந்துக்கு ஆறு. ஸோ ஒரு பால் சிக்ஸ் அடித்தா வின்னு, ஃபோர் அடித்தா வாய்ப்பு இல்லை. So last ball, last moment, last over, last ball, one ball one six. அது யார், அது யார், யாருக்கு அந்த வெற்றி? ஓ ஓ my God,
கேட்சா? வெற்றி பெற்றது. அருமையான ஓவர்.
எங்கே கேட்ச் விட்டாங்களோ அங்கேயே பிடிச்சிருக்காங்க.
எக்ஸ்பீரியன்ஸ் தான் மேட்ரு.
So what a what a what a.
சிறப்பாக பந்து வீசினார் மொழி.
So eleven star Pandarapalli win பண்ணியிருக்காங்க.
நிறைய தடுமாற்றங்கள் ஃபீல்டிங்ல இருந்தாலும் இறுதி கட்டத்துல பவுலிங்ல சிறப்பாக செயல்பட்டார் மொழி.
ஸோ அருமையான மேட்ச் இது. ஸோ thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.